வணக்கத்துடன் பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை புதிய மேம்பாலம் அருகில் அமைந்துள்ளது மிசிறி நகர். இந்த மிசிறி நகரில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு அம்மா மகா பிரித்யங்கரா தேவி உடனுறை ராமநாத சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. ஒவ்வொரு அமாவாசைக்கும் இத்திருக்கோயிலில் மகா சிறப்பு பூஜைகள், மகா யாகம் நடைபெற்று வருகிறது. விழாவின் சிறப்பு பரம்பரை அறங்காவலர் திரு பி எஸ் மணி சுவாமிகள் தலைமையில் ஒவ்வொரு அமாவாசைக்கும் சிறப்பு பூஜைகள், சிறப்பு யாகங்கள், கலச பூஜை சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
மாயா பிறவினை பிறந்தி முதலில் அறுத்தும் தெளிவாய் பிறந்தவை முந்தி மனதில் புகுந்து திருவடியாகி குருணை தன்னி
பி எஸ் மணி சுவாமிகள் இந்த பூஜையின் நோக்கங்களை பற்றி பேசும் பொழுது, இந்த பூஜையினுடைய நோக்கமே திருமணமாகாத ஆண்கள், பெண்கள் மற்றும் திருமணம் நடந்து முடிந்து குழந்தை பேறு இல்லாத தம்பதிகளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அவர்களுடைய எண்ணம் போல் சிறப்பான முறையில் திருமணம் நடைபெறுவதற்கும், திருமணம் நடந்து முடிந்து குழந்தை பேறு பெறுவதற்கும் சிறப்பான முறையில் இங்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு வருகிறது. பக்தர்கள் ஒவ்வொரு அமாவாசைக்கும் இந்த பூஜையில் கலந்து கொண்டு இந்த பூஜை முடியும் வரை இருந்து அதனை சிறப்பாக கண்டுகளித்து வாருங்கள். உங்களுக்கு மாற்றங்கள் நிச்சயமாக தெரியும் என்று பி எஸ் மணிசாமிகள் தெரிவித்தார்கள். தொடர்ந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து, பல்வேறு மாவட்டங்கள், மாநிலங்களிலிருந்து பிரித்யங்கரா தேவியினுடைய ஆலயத்திற்கு வருகை புரிந்து அங்கு நடைபெறுகின்ற சிறப்பு அமாவாசை பூஜையை சிறப்பாக கலந்து கொண்டு செய்து வருகிறார்கள். பி எஸ் மணிசுவாமிகள் உலக நன்மைக்காகவும் விவசாயம் நல்ல முறையில் பெருக்கெடுத்து வர வேண்டும், நீர்நிலைகள் எப்பொழுதும் நிரம்பி இருக்க வேண்டும் என்பதற்காக தினந்தோறும் சிறப்பு பூஜைகளும் செய்து வருகிறார். இந்த பூஜைகளில் பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்து வருகிறார்கள். பி எஸ் மணிசுவாமிகள் கையாலே கொடுக்கப்படுகின்ற மங்கள பொருட்கள், பூஜை பொருட்கள் எல்லாம் பெற்று பக்தர்கள் அவருடைய அருளாசி பெற்று வருகிறார்கள். ஒவ்வொரு அமாவாசைக்கும் இந்த பிரித்யங்கரா தேவி ஆலயத்தில் நடைபெறுகின்ற பூஜையில் கலந்து கொண்டு நீங்களும் வளமோடு வாழ அன்போடு அழைத்து மகிழ்கின்றோம். பக்தி செய்திக்காக ராணிப்பேட்டை மிசிறி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு அம்மா மகா பிரித்யங்கரா தேவி ஆலயத்தில் நடைபெற்ற மகா அமாவாசை பூஜையிலிருந்து பக்தி செய்திக்காக ஈஸ்வரன்.
பல்கோடி ஜன்ம பகையும் அமருக்கும் பல்கோடி செய்வினையும் பாம்பு வசாசும் மலர்பூதமும் தீநீரும் பொருவிடையும் தீதகடா எவ்விடமும் எவர்களை வந்து எதிர்த்தாலும் அவ்விடத்தில் பச்சைமயில் வாகனம் மண்ணிரண்டு தின்தோள் மச்சமகற்று மயில்வேலும் கச்சை துறவரையும் சீரடையும் செங்கையும் ஈராறு மலர்விழி மாமுகங்களாரும் அருமை அம்மா பிரத்திங்கரமனுடைய திருவருளும் குருவருளும் முன்னிற்பதாக. திருவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு ஜெய் ஜெய பிரத்திங்கரா.
ஓம் ராம விஷம் நாசாக நாசாய லிங்கி அனுகூல தாப நிவாரணி அஸ்தி பிசாசி திஷ்டி அதிதிஷ்டி பராதிஷ்டி சர்வதிஷ்டி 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 விஷம் நாசாக நாசாய லிங்கி அனுகூல பாப நிவாரணி அஸ்தி பிசாசி லிங்கி உம்பட் ஓம் சம் உம்பட் கட்பட் ஜெய் மகத்யே விகுமாத்மே சம்பவே தேவி தேவி மகாதேவி மம சத்ரும் விநாசய மம சத்ரும் விநாசய. ஓம் உத்திஷ்ட புருடேபியம் சர்வே ஓம்
வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி.